கிருஷ்ணகிரி பெங்களூர் சாலையில் அமைந்துள்ள தூய பாத்திமா அன்னை திருத்தலத்தில் புனித வெள்ளியை ஒட்டி பெரிய சிலுவை பாதை நடைபெற்றது. இதில் ஆயிரம் கணக்கான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்பு. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு உலக மக்கள் யாவரையும் ரட்சிக்க வந்த இயேசு யுத மன்னன் பிலாத்துவால் சிலுவை தீர்ப்பு கூறப்பட்டு தலையில் முள் கிரீடம் அணிவித்து கல்வாரி மலைக்கு சிலுவையுடன் எடுத்துச் செல்லப்பட்டு சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார். இதனை நினைவு கூறும் வகையில் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து கிறிஸ்துவ மக்களும் இந்த நாளை புனித வெள்ளியாக அனுசரித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள தூய பாத்திமா அன்னை திருத்தலத்தில் புனித வெள்ளியையொட்டி பெரிய சிலுவை பாதை நடைபெற்றது. திருத்தலத்தின் பங்கு தந்தை அருட்திரு இசையாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த பெரிய சிலுவை பாதையின் போது ஆலய வளாகத்தினை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள 14 சிலுவை பாதை ஸ்தலங்களின் முன்பாக இயேசுநாதர் சிலுவையை சுமந்து சென்றதன் நினைவாக கிறிஸ்துவர்கள் தங்களுடைய தோள்களில் பாரமான சிலுவையை சுமந்து தங்களை வருத்தி கொள்ளும் நிகழ்வும் நடைபெற்றது. இந்த சிறப்பு வழிபாட்டில் ஆயிரம் கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். இதேபோல கந்திக்குப்பம், சுண்டம்பட்டி, ஏலத்தகிரி, ஓசூர், தேன்கனிக்கோட்டை, சூளகிரி என மாவட்டம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் பெரிய சிலுவை பாதை சிறப்பு வழிபாடு நடைபெற்றது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.